எனது வாழ்நாளில் அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்போன்னு நான் நினைக்கவே இல்லை ஒரு நல்ல மனிதர் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் இழந்திருக்கிறோம் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை இழந்திருக்கிறோம் நான் கவர்னர் ஆனவொடனே எங்க குடும்பத்தார்த்தங்க கவர்னர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னார் அந்த வார்த்தைகளெல்லாம் என்னால் மறக்க முடியாத அவர்கள் இல்லை என்று நினைக்க முடியல அவரை வந்து அரசியல் தலைவரா ஒரு துணிச்சலான தலைவரா பல முடிவுகளை எடுக்கக்கூடிய தலைவராக இதே அலுவலகத்திற்கு வந்திருக்கிறேன் எனது அவர் உடலை பார்ப்பதற்கு இந்த அலுவலகத்திற்கு வரவேற்கும் நான் நினைக்கிறேன் போனாலும் விஜயகாந்த் அவர்களை ஒரு மிகுந்த மரியாதையோடு அவர் விசாரித்தார் இந்த இழப்பை யாராலும் தாங்க முடியாத ஒன்று இன்னும் பல உயரத்தில் கொண்டிருக்க வேண்டும் ஆனால் அவரோட உடல்நிலை அவருக்கு ஒத்துக்கொள்ளவில்லை அவர் தொண்டர்களுக்கு அந்த இழப்பை தாங்குகின்ற மன தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அக்கா பிரேமலதா அவர்களது தொண்டர்கள் ஆதரவாக இருக்காங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்லவரை நாம் எழுந்திருக்கிறோம் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதரை எழுந்திருக்கிறோம் அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் கூட்டம் இருக்கிறது அவர் நான் பலமுறை அவர் அரசியல் ரீதியாகவும் சந்தித்திருக்கிறேன் திரைப்படத்திலும் அவர் நல்ல மனிதர் ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல மனிதரை நாம் எழுந்திருக்கிறோம் பட்ட சகோதரியும் இழந்த மாதிரி சகோதரரே இழந்த மாதிரி நான் விழந்தேன் நான் கவர்னர் ஆனான எங்க குடும்பத்தார் இருந்தவங்க கவர்னர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னார் அந்த வார்த்தைகள் எல்லாம் என்னால மறக்க முடியாத ஒன்று அவரது ஆத்மா சாந்திய